எனது அன்பு நேயர்களே வணக்கம். உலகெங்கும் வாழும் பாபு சயின்டிபிக் ஆஸ்ட்ராலஜி சேனலின் கும்பராசி அன்பர்களே, உங்களுக்கு என்னுடைய இனிய பொங்கல் வாழ்த்துக்கள். தை திருநாள் துவங்கும் போது நிச்சயமாக அடைபட்டிருக்கக்கூடிய பாதைகளிலே ஒரு வெளிச்சம், வழியிலே ஒரு தெளிவு என்பது ஏற்படும். தை பிறந்தால் வழி பிறக்கும் என்பார்கள். நிச்சயமாக உங்களுக்கு ஏதேனும் அடைபட்டிருக்கக்கூடிய பாதையிலே ஏதேனும், அதாவது நல்ல வழியாக இருக்கும், ஆனால் அது தெரியாமல் இருந்த விஷயத்திலே தெளிவு பெறுவதற்கு அற்புத வாய்ப்புகளை தரக்கூடிய ஒரு நல்ல வாரமாக இது துவங்குகிறது. வாரத்தினுடைய துவக்கத்திலே சந்திரன் உங்களுடைய ராசிக்கு 5ஆம் நிலையில இருந்து துவங்கும் போது சற்று தொழில் போன்ற விஷயங்களிலோ அல்லது உங்களுடைய குழந்தைகள் சார்ந்த விஷயங்களிலோ அவர்களுடைய விஷயத்தில் சற்று கூடுதல் கவனத்தோடு இருப்பது சிறப்பை ஏற்படுத்தும். அவர்கள் சொல்வதையெல்லாம் அப்படியே செய்து தர வேண்டும், அல்லது ஒரு வாகனத்தை, வேகமாக செல்லக்கூடிய வாகனத்தை கேட்கிறார்கள் என்றால் வாங்கித் தர வேண்டும் என்ற நிலை இருந்தால் சற்று யோசித்து செய்யுங்கள். அதேபோல் காதல் திருமணம் என்று இருந்தால் இந்த வாரத்திலே, வார துவக்கத்திலே சற்று இந்த காதல் புதிதாக வெளிப்படுத்த வேண்டும் என்றால், அல்லது ஏதேனும் மிக புதிய ஒரு விஷயத்தை விரும்புகிறீர்கள் என்றால், அது காதல் மட்டுமல்ல வேறு ஏதேனும் ஒன்றை வாங்க வேண்டும் என்று நினைத்தாலும் கூட இந்த வார துவக்கம் முதல் அதை தவிர்த்து விடுவது சிறப்பு. வாரத்தினுடைய கடைசி பகுதியிலே, குறிப்பாக வெள்ளிக்கிழமை போன்ற விஷயத்திலே வாங்கக்கூடிய அந்த முயற்சி என்பது வெற்றி தருவதற்கான வாய்ப்பு என்பது இருக்கிறது. இந்த வாரத்தில் பொங்கல் என்பது இந்த ஜனவரி 14 2024, 14, 15, 16 ஆகிய நாட்களிலே சந்திர மங்கள யோகம் இருக்கிறது. ஆகையினாலே இந்த சமயத்திலே ஏதேனும் பொருள் வாங்க வேண்டும் என்று யோசித்தால் அது சற்று ஆலோசனை, நிச்சயமாக அது வேண்டுமா, குடும்பத்திற்கு மிக தேவையா என்று பார்த்து வாங்குவதற்கான முடிவெடுக்கும் போது நீங்கள் வெள்ளி சனிக்கிழமைகளிலே வாங்குவதற்கான முயற்சி வெற்றியை தரக்கூடியதாக இருக்கிறது. வாரத்தினுடைய துவக்கத்திலே புதன் மற்றும் சுக்கிரன் இருக்கக்கூடிய நிலைகளை பார்க்கும்போது உங்களுக்கு அவை தரக்கூடிய அந்த ஆதியோகம் என்பது நிச்சயமாக ஒரு சமயோஜிதமாக செயல்படக்கூடிய அறிவை தரும். ஆனால் வாழ்க்கை துணை அல்லது வேலையிலே உங்களோடு பணிபுரிபவர்கள் இவர்களுடைய ஏதேனும் அழுத்தம், பிரஷர் இல்லை என்றால் அவர்கள் சொல்வதை, அவர்கள் மயக்குவதை, எப்படியாவது உங்களை ஒரு வேலை செய்து வைத்து விட வேண்டும் என்று நினைப்பதற்கு ஆளானீர்கள் என்றால் தன விரயம் அல்லது மன விரயம். மன விரயம் என்றால் என்ன? மன வருத்தம் ஏற்படுவதற்கான வாய்ப்பையும் தரக்கூடியதாக இருக்கிறது. ராசிக்கு 12 மற்றும் 2 அசுபர்கள் என்று சொன்னால் மிகப்பெரிய அசுபர்களாகவே அமைவது காரணமாக மனதை அலைபாய விடாமல் இந்த வாரத்திலே வைத்திருப்பது என்பது மிக மிக முக்கியமான ஒரு விஷயம். மனதை அலைபாய விடும்போது சற்று உங்களுடைய வேலைகளிலிருந்து அப்படி நகரக்கூடிய அமைப்பு என்பது இருக்கிறது.
நிச்சயமாக இந்த வாரத்துல மாணவர்களாக இருக்கிறீர்கள் என்றால் மாணவர்களுக்கு வெற்றி நிச்சயமாக அமையும். அதோடு சச யோகத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் உங்களுடைய விடாமுயற்சிக்கு மிகப்பெரிய விஸ்வரூப வெற்றியை தந்து விடுவார். ராசியிலே மூலத்திரிகோணம் மற்றும் சுக்கிரனோடு இணைந்திருக்கக்கூடிய இந்த நிலையிலே சுக்கிரன் ராசியிலேயே அமர்ந்திருக்கக்கூடிய அந்த நிலை என்பது ஏதேனும் ஒரு வகையிலே செலவுகள் கூடுதலாக இருந்தாலும் கூட, தன விரயம் செலவுகளின் காரணமாக ஏற்பட்டாலும் கூட, அதற்கான வரவை அந்த வரவின் மூலமாக, தன வரவின் மூலமாக அனுபவிக்கக்கூடிய, அதாவது என்ஜாய் செய்யக்கூடிய விதமாக ஒரு வரவை தரக்கூடிய அமைப்பிலே சுக்கிரன் அமர்ந்திருக்கிறார். தேவையற்ற ஆண் பெண் விஷயங்களில், அதாவது பேசும்போது மிக கவனத்தோடு எச்சரிக்கையோடு இருப்பது சிறப்பை ஏற்படுத்தும். உங்களுடைய ராசிக்கு 12ஆம் நிலையில குருவினுடைய பார்வை என்பது இருக்கிறது. ஆகையினால விரயங்கள் எல்லாம் சுப விரயமாகவே மாறுவதற்கான ஒரு அற்புத வாரமாக இந்த வாரமும் அமைகிறது. ஆகையினால் ஏதேனும் ஒரு சூழ்ச்சி, ஏதேனும் ஒரு கலகம் உங்களுக்கு எதிராக இருந்தாலோ, அல்லது நீங்கள் ஏதேனும் அது போன்ற விஷயங்களில் ஈடுபட்டாலோ அதில் கவனத்தோடு இருக்க வேண்டும். பெரும்பாலும் நல்லவற்றை செய்யும் போது நல்லவை பலனாக கிடைக்கும். வேறு யோகம் என்று சொல்வது என்பது சனி, குரு, சுக்கிரன் இந்த இணைவு தரக்கூடிய அமைப்பில் இந்த வாரத்தில் உங்களுடைய இந்த வார கடைசியில் உங்களுடைய குழந்தைகள் மூலமாக வாழ்க்கை துணை வழியாக இழந்த நன்மதிப்பை மீட்டெடுப்பதற்கான அமைப்பு என்பது ஏற்படும். அது மட்டுமல்லாமல் எப்படி இருந்தாலும் ஒரு அதிர்ஷ்டம் இருக்கிறதா இந்த வாரத்தில் என்றால் நிச்சயமாக அதிர்ஷ்டம் இருக்கிறது. ஏனென்றால் யோககாரகன் சுக்கிரன் ராசியிலேயே ராசிநாதனோடு மூலத்திரிகோணம் பெற்றிருக்கக்கூடிய ராசிநாதனோடு இணைந்திருக்கும் போது ஒரு சாத்விகமான தெய்வ பக்தியோடு ஒரு விடாமுயற்சியோடு செய்யும் போது அந்த விஷயத்திலே விஸ்வரூப வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு என்பது இருக்கும். குறிப்பாக 50, 45, 50 வயதிற்கு மேல் கடந்திருக்கக்கூடிய கும்பராசி ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் உங்களுடைய கால்வலி அல்லது சுளுக்கு, மூட்டு வலி இவற்றிலிருந்து ஒரு விடுதலை பெறுவதற்கு ஏதேனும் ஒரு மருத்துவம் உங்களுக்கு அமையும். தேவையான பணத்தை பெற்று தன நிலையை, அதாவது பைனான்சியல் பொசிஷனை முன்னேற்றிக் கொள்வதற்கான வாய்ப்பை இந்த வார கிரகநிலைகள் தருகிறது. கும்பராசி என்பவர்களுக்கு வருங்காலம் செழிப்பாக இருக்க வேண்டும் என்றால் இன்று என்ன கையில இருக்கிறதோ அதை நீண்ட நெடுங்காலத்திற்கு பயன் தரக்கூடிய முதலீடுகளாக, குறிப்பாக நிலம், தங்கம், வெள்ளி போன்றவற்றிலே முதலீடு செய்வது சிறப்பை ஏற்படுத்தும். அக்கம் பக்கத்தாரோடு உற்றார் உறவினரோடு பிரச்சனைகள் இருந்தால் அதை உடனடியாக தீர்த்து கொள்ள வேண்டிய முக்கியமான தருணம். போகி பண்டிகை பொங்கல் திருநாள் தை திருநாளாக இருக்கிறது. ஆகையினாலே இந்த வாரத்துல உங்களை விட வயதிலே குறைந்து இருக்கக்கூடிய உங்களுடைய உறவினரோ, குறிப்பாக தங்கை அல்லது அக்காள், உங்களுடைய உடன் பிறந்திருக்கக்கூடிய பெண்கள் வீட்டிலே அவர்களுக்கு சீர் செய்வது என்றால் என்ன, அவர்களுக்கு தேவையான உணவு பண்டங்களை வாங்கி தருவது என்பது மிக முக்கியமான ஒரு விஷயமாக இந்த தை திருநாள் என்பது அது நிச்சயமாக இந்த சீர் என்பது நிச்சயமாக செய்ய வேண்டும். இது ஒரு பரிகாரமாக அமையும் ஜென்மச்சனி காலத்துல. ஏனென்றால் உற்றார் உறவினர்களை கெடுத்துக் கொள்வதுதான் ஜென்மச்சனியிலே தண்டனையாகவே அமைந்துவிடும். ஆகினாலே அப்படி ஏதேனும் இருந்தால் அதை சீர் செய்வதற்கான வழியை பாருங்கள். அதனால்தான் அதற்கு சீர் என்று சொல்கிறோம். சனி பகவான் உங்களுடைய ராசியிலே அமர்ந்திருக்கக்கூடிய காரணத்தினால் சில விஷயங்களிலே நீங்கள் யோசிப்பது தவறாக கூட செல்லக்கூடிய அமைப்பு இருக்கும். ஆகையினாலே உங்களுடைய நலம் விரும்பக்கூடியவர்களிடம் அட்வைஸ், அறிவுரை கேட்டு நடப்பது சிறப்பை தரும். மாணவர்களாக இருக்கும்போது தொடர்ந்து எதற்காக படித்துக் கொண்டிருக்கிறீர்களோ அதை தொடர்ந்து படிப்பது சிறப்பை தரும். வேண்டுமென்றால் ஒரு கூடுதலாக ஏதேனும் ஒரு டியூஷன் போன்ற விஷயங்களில் சேருவதோ அல்லது பயிற்சிக்காக கூடுதல் பயிற்சி, அதாவது பிராக்டிஸ் மேக்ஸ் ஒன் பர்ஃபெக்ட் என்பார்கள். தொடர் பயிற்சி என்பது ஒருவரை பர்ஃபெக்ட், நேர்த்தியானவர்களாக மாற்றிவிடும். ஆகினாலே அதிலே கவனமாக இருக்க வேண்டும். வார துவக்கத்திலே ஏதேனும் தடை தாமதங்கள் தென்பட்டாலும் கூட வாரத்தினுடைய கடைசி பகுதி என்பது மகிழ்ச்சியாகவே உங்களுக்கு அமைந்திருக்கக்கூடியதாக இருக்கிறது. கும்பராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்திலே இந்த வாரத்தினுடைய கடைசியில் சனிக்கிழமை இரவு 18 அன்று 9:28 PM முதல் சந்திராஷ்டமம், ஜனவரி 21 செவ்வாய்க்கிழமை வரை சந்திராஷ்டமமாக இருக்கிறது. ஆகினாலே ஞாயிறு திங்கள் ஆகிய தினங்கள் முழுவதும் சந்திராஷ்டமமாக வருகிறது. திங்கள் என்பது நான் சொல்வது 20 ஜனவரி. ஆகையினாலே உங்களுடைய வேலைகளில் சற்று கூடுதல் கவனம், பேச்சிலே மிக கவனம், பேச்சு தேவையற்ற பேச்சை தவிருங்கள். அன்பு நேயர்களே, இந்த ஜனவரி 13 துவங்கி ஜனவரி 19 வரை இந்த குரோதி வருஷத்தைய மார்கழி 29 தை துவங்கி 6 நாட்கள் நட்சத்திரங்கள் திதிகளின் அடிப்படையிலே பார்க்கும்போது பொதுவாகவே சிறப்பாக அமைகிறது. குரு ரிஷபத்திலே வக்ரம், இது ஒரு யோகம். சனி கும்பத்திலே மூல திரிகோணம் பெற்று சுக்கிரனோடு இணைந்திருப்பது சிறப்பு. விருச்சிக ராசி எந்த பாவகமாக அமைகிறதோ அதில் கூடுதல் கவனம் நான் பல வாரங்களாக சொல்லி வருகின்றேன். செவ்வாய் நீச்சம் வக்ரம், சனியோடு சஷ்ட அஷ்டகம் பெற்றிருக்கக்கூடிய அமைப்பு. இது இனிமையான பொங்கல் திருநாளை தரக்கூடிய, தை திருநாளை தரக்கூடிய, திருவள்ளுவர் திருநாளாக அமையக்கூடிய, அது மட்டுமல்லாமல் காணும் பொங்கல் என்று உங்களுடைய உற்றார் உறவினரை கண்டு மகிழக்கூடிய அமைப்பை இது தருகிறது. அந்த நாளிலே அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களோடு சகஜமாக பேசுவதற்கான வாய்ப்பை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். கிரகங்கள் அனுகூலங்களை அள்ளித் தருவதற்கான அமைப்பை தானாகவே அமைத்து தரும்.
சந்திரன் அற்புதமான நிலையிலே இருந்து உங்களுக்கு பலன் தரக்கூடிய அமைப்பு. ஜனவரி 13 சந்திரன் மிதுன ராசியிலே புத ஆதித்யனுடைய பார்வையில இருந்து சிறப்பாக துவங்கக்கூடிய வாரம். ஜனவரி 14, 15, 16 இந்த 3 நாட்களும் சந்திரன் கடக ராசியிலே சந்திர மங்களம் யோகம் என்பது அற்புதமாக உங்களுக்கு அமைகிறது. ஜனவரி 17, 18 சந்திரன் சிம்மத்திலே சனி பகவான் நேரடியாக பார்க்கக்கூடிய சனி சுக்கிரன் பார்வை என்பது சந்திரனுக்கு கிடைக்கும். ஆகையினால் எந்த விதமான விஷயத்திலும் நேர்மையோடு நடந்து கொள்ள வேண்டும் என்று இருக்கும் போது சட்டத்திற்கு புறம்பான விஷயங்களில் ஈடுபடக்கூடாது என்று அற்புதத்தை தரக்கூடியதாக அமையும். தை பொங்கல் அற்புதம். 13 ஜனவரி 2025 மார்கழி 29 திங்கட்கிழமை திதி 3:56 AM வரை பௌர்ணமி, அதன் பின்பு பிரதமை. நட்சத்திரம் திருவாதிரை நட்சத்திரம் 10:38 AM வரை, பிறகு புனர்பூசம். நாள் முழுவதும் சித்த அமிர்த யோகங்கள். சூரியோதயத்திற்கு முன்பு ஆருத்ரா தரிசனம் இருக்கக்கூடிய நாள் பௌர்ணமி பூஜை. இந்த பௌர்ணமி பூஜை என்று அற்புதம் என்னவென்றால், இந்த ஆருத்ரா தரிசனம் காலையிலே, அதாவது சூரியோதயத்திற்கு முன்பாகவே ஆருத்ரா தரிசனம் இருக்கும். அந்த இரவிலே அபிஷேகம் என்பது பார்த்திருப்பீர்கள். போகி பண்டிகையாக இருக்கிறது. போகி பண்டிகை என்றால் இருக்கக்கூடிய பழைய டயர் போன்ற மாசு ஏற்படுத்தக்கூடிய, பொல்யூஷன் ஏற்படுத்தக்கூடிய விஷயங்களை எல்லாம் போட்டு எரிக்காமல் பழைய விஷயங்களை எல்லாம் கழித்து தேவையற்றவற்றையெல்லாம் வீட்டிலிருந்து எடுத்து அப்புறப்படுத்தி புதிய தேவையான விஷயங்களை மட்டும் வாங்குவது என்பது பொருள். இப்போது பழைய பேப்பருக்கும் பணம் பெறலாம், பழைய காகிதத்திற்கும் பணம் பெறலாம், பழைய அட்டைகளுக்கும் பணம் பெறலாம். ஆகினாலே பழையனை கழித்தல் என்பது போட்டு எரிப்பது மட்டுமல்ல, சுகாதாரத்திற்காக பொல்யூஷன், இந்த மாசு ஏற்படுத்துவதை குறைத்துக் கொள்ளுங்கள். தேவையற்ற பொருட்களை அகற்றி மனம் மகிழும்படி பண மழையாக அதை மாற்றிக்கொள்ளலாம். எல்லா பழைய பொருட்களுக்கும் பணம் இன்று கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கிறது. மேலும் சத்தியநாராயண பூஜை, திருமணம் விரைவிலே கைகூட வேண்டும் என்று நினைப்பவர்கள், திருமணம் கைகூடி சிறப்பாக இருக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர்கள் சத்தியநாராயண பூஜை உங்கள் இல்லங்களுக்கு அருகிலே எங்கேனும் நடந்தால் அங்கு சென்று கலந்து கொள்வது சிறப்பை ஏற்படுத்தும். அது மட்டுமல்லாமல் இந்த திங்கட்கிழமை, அதாவது மார்கழியிலே கடைசி நாள் 29 அன்று பெரிய திருவடி வேதஸ்வரூபியாக இருக்கக்கூடிய கருடாழ்வார் பெருமாள் கோயில்களுக்கு சென்று கருடாழ்வாரை தரிசனம் செய்வது என்பது மாணவர்களுக்கு சிறப்பு. வைத்திருத்தி சிராத்தம் இந்த நாளிலே தில ஹோமம், தில தர்ப்பணம் செய்ய ஏற்ற நாள். அடுத்தது பொங்கல், தை பொங்கல், செவ்வாய்க்கிழமை தை 1 ஜனவரி 14 2025 காலை 8:55க்கு மகர ரவி சூரியனானவர் மகர ராசிக்கு வருகிறார். மங்களகரமான தை மாசம் மங்களவாரம் என்னும் செவ்வாய்க்கிழமையிலே உதயம் மிக மிக சிறப்பு. குரோதி வருடத்திலே இது ஒரு அற்புதம். திதி 3:21 AM வரை பிரதமை, பின்னர் திதியை. நட்சத்திரம் புனர்பூசம் 10:16 AM வரை, பிறகு பூசம் நட்சத்திரம். நாள் முழுவதும் 60 நாழிகையும் சித்த யோகம்.
இது உத்தர அயன புண்ணிய காலம். அதாவது சூரியனானவர் இப்போது அவருடைய குதிரையை வடக்கு நோக்கி செலுத்தக்கூடிய காலம் என்று இரண்டாக பிரித்திருப்பார்கள். அதாவது இப்போது துவங்கி ஆடி வரை உத்தர அயன புண்ணிய காலம், தை துவங்கி ஆடி வரை. இந்த நாள் இஷ்டி, வீட்டில் அல்லது கோவிலிலே தீப வழிபாடு அல்லது இஷ்டி யாகம் என்பது நடத்துவது என்பது சிறப்பு. இல்லை என்றால் இல்லத்திலே உங்களுடைய இஷ்ட தெய்வத்திற்கு தீபமேற்றி வழிபாடு செய்வது சிறப்பை ஏற்படுத்தும். பொங்கல் பண்டிகை, பொங்கல் வைக்க சிறப்பான நேரம் என்றால் காலை 11 மணி முதல் 12 மணிக்குள்ளாக சிறப்பாக இருக்கும். புத்தரிசியில 3 பானைகள் வைத்து பொங்கல் வைப்பது சிறப்பை தரும். சூரியன், இந்திரன், குபேரன் இந்த தெய்வங்களை மனதிலே நினைத்து 3 பானைகளிலே புத்தரிசியிலே பொங்கல் வைப்பது சிறப்பு. இந்த நாள் பொங்கல் அன்று தில ஹோமம் மற்றும் தில தர்ப்பணமும் செய்வதற்கு ஏற்ற நாளாக அமைகிறது. அடுத்தது குரோதி வருடம் தை 2 புதன்கிழமை ஜனவரி 15 2025 திதி 3:23 AM வரை திதியை, பின்னர் திருதியை. நட்சத்திரம் பூசம் நட்சத்திரம் 10:28 வரை, பிறகு ஆயில்யம். நாள் முழுவதும் 60 நாழிகையும் சித்தயோகம். கரிநாள் மாட்டுப் பொங்கல், திருவள்ளுவர் தினம். வைகாசி அனுஷத்திலே தான் திருவள்ளுவர் பிறந்தார் என்று பலர் சொல்கிறார்கள். இருந்தாலும் தமிழகத்திலே திருவள்ளுவர் தினமாக இந்த நாள் கொண்டாடப்படுகிறது. வைகாசி அனுஷத்திலே திருவள்ளுவர் அவதாரம் என்று போட்டிருக்கும் தினசரி கேலண்டர்களிலே. ஆனால் இந்த நாளிலே திருவள்ளுவர் தினத்தினுடைய சிறப்பு என்னவென்றால், வள்ளுவனை நினைத்து வள்ளுவனுடைய எந்த சிறந்த அமைப்பு என்று பார்த்தோம் என்றால் எல்லாவற்றையும் 1.75 அடியிலே சொல்லி இருப்பார். திருக்குறளின் முக்கிய குறள்களை ஒரு முறையாவது வாசிப்பது அல்லது யூடியூபிலே பலர் வள்ளுவரை பற்றி அல்லது திருக்குறளை பற்றி சொல்லி இருக்கக்கூடிய விஷயங்களை கேட்பது கூட சிறப்பை ஏற்படுத்தும், மன தெளிவை ஏற்படுத்தும், ஒரு உற்சாகத்தை வாழ்க்கையிலே பல நிலைகளிலே உற்சாகத்தை ஏற்படுத்தும். கோ பூஜை, அதாவது பசு மற்றும் மாடுகள், நீங்கள் வீட்டிலே வளர்க்கக்கூடிய மாடுகள் உங்களுக்கு பல வகைகளிலே பயனுள்ளதாக இருக்கிறது. அந்த பயனுள்ள ஜீவன்களுக்காக ஒரு நாள் இதுதான் மாட்டுப் பொங்கல். அடுத்தது குரோதி வருடம் தை 3 வியாழக்கிழமை ஜனவரி 16 2025 4:06 AM வரை திருதியை, பின்னர் சதுர்த்தி. ஆயில்யம் நட்சத்திரம் 11:16 AM வரை, பிறகு மகம். சித்த அமிர்த யோகம் கூடிய நாள். இந்த நாள் காணும் பொங்கல் என்று தமிழகத்தில் பெரும்பாலும் எல்லா டூரிஸ்ட் சென்டர் சுற்றுலா மையங்களிலும் கூட்டம் குவியும். அப்படி செல்லும் போது கண்ணும் கருத்துமாக கவனமாக, கூட்ட நெரிசல் அதிகமாக இருந்தால் அதை தவிர்ப்பது எப்படி, அதிலிருந்து பாதுகாப்பாக இருப்பது எப்படி என்று இறைவன் நமக்கு தந்திருக்கக்கூடிய இந்த பொது சிந்தனையின் மூலமாக கூட்ட நெரிசலை தவிர்த்து எந்த விதமான அசம்பாவிதத்திற்கும் இடம் கொடுக்காமல், கூட்ட நெரிசலிலே சிக்காமல் சந்தோஷமாக கொண்டாட வேண்டிய, உற்றார் உறவினரை சென்று கண்டு மகிழக்கூடிய நாளாக அமைகிறது. இது கரிநாள். அடுத்தது குரோதி வருடம் தை 4 வெள்ளிக்கிழமை ஜனவரி 17 2025 5:30 AM வரை சதுர்த்தி, பின்னர் பஞ்சமி. நட்சத்திரம் மகம் நட்சத்திரம் 12:44 PM வரை, பிறகு பூரம். பகல் 12:44 வரை மரணயோகம், பின்னர் சித்தயோகமாக அமைகிறது. தேய்பிறை சதுர்த்தி ஆகையினாலே இந்த நாள் சங்கடஹர சதுர்த்தி. எந்த கஷ்டம் கவலை என்றாலும் மாலையிலே விநாயகர் வழிபாடு ஏற்றத்தை தரும், மனதிலே ஒரு மாற்றத்தையும் உற்சாகத்தையும் தரும். பெருமாள் கோயில்களிலே பெருமாள் குதிரை வாகனத்திலே வந்து அக்ஷரம் உபதேசிக்கக்கூடிய உற்சவம் நடைபெறும். மாணவர்கள் கண்டுகளிக்கும் போது அந்த மன உறுதி, கல்வியிலே வெற்றி என்பது இருக்கும். திருமழிசை ஆழ்வார் கட்டை விரல் தரிசனம். திருமழிசை என்ற ஊர் சென்னைக்கு அருகிலே இருக்கிறது. அங்கு சென்று முடிந்தால் இந்த தரிசனம் காண்பது என்பது பரமபத பிராப்தி கிடைக்கக்கூடிய அற்புதத்தை தரக்கூடியதாக அமையும். அடுத்தது குரோதி வருடம் தை 5 சனிக்கிழமை ஜனவரி 18 2025. இந்த நாள் முழுவதுமே பஞ்சமியாக அமைகிறது. பூரம் நட்சத்திரம் 2:51 PM வரை, பிறகு உத்திரம். 2:51 மதியம் வரை சித்தயோகம், அதன் பின்னர் மரணயோகம். இந்த நாளிலே ஒரே நாளிலே 3 திதிகள் வருகிறது. ஆகையினால தான தர்மங்கள் செய்ய ஏற்ற நாள். இந்த பஞ்சமி நாள் முழுவதுமாக வரக்கூடிய காரணத்தினால் பஞ்சமி என்றாலே வாராகி வழிபாடு என்பது வெற்றிக்கான வழிகளை தரும். தொலைந்த எதையுமே பெறுவதற்கான, தொலைத்த எதையுமே பெறுவதற்கான வாய்ப்பை இந்த நாள் அற்புதமாக தரும். திருவையாறிலே தியாக பிரம்ம ஆராதனை நடைபெறக்கூடிய நாளாக இது அமைகிறது. நீண்ட நெடுங்காலமாக நிலைத்திருக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடிய விஷயங்களை வளர்பிறை பஞ்சமியிலே துவங்குவது என்பது சிறப்பை தருவதாக அமையும். அடுத்தது குரோதி வருடம் தை 6 ஞாயிற்றுக்கிழமை ஜனவரி 19 2025 7:31 AM வரை பஞ்சமி, பின்னர் சஷ்டி. இந்த நாளிலே உத்திரம் நட்சத்திரம் 5:30 PM வரை, பிறகு ஹஸ்தம் அமிர்த சித்தயோக நாளாக இருக்கிறது. இது விவாகம், சுபமுகூர்த்தம், சஷ்டி விரதம், முருகனுக்கான வழிபாடு, ஆதித்ய ஹஸ்தம் ஆக இந்த நாள் ஞாயிற்றுக்கிழமை உங்களுக்கு தேவையான அனைத்து திருமணம் உட்பட சுப நிகழ்ச்சிகளை நடத்துவதற்கு ஏற்ற நாளாக இது அமைகிறது. எனது அன்பு நேயர்களே, இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்கள், தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி.